அட என்னய்யா இது, ஸ்ரீலங்கா சவுத் ஆப்பிரிக்காக்கு எதிராக நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தா இப்படி திணறிட்டு இருக்காங்க. இப்படி சொல்ற மாதிரி தான் Sri Lanka vs South Africa test match வந்திருக்குங்க. இந்த டெஸ்ட் மேட்ச் நேற்று தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நேற்று சவுத் ஆப்பிரிக்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஸ்டார்டிங்ல ஸ்ரீலங்கா நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க வந்து கொடுத்தாங்க. ஸ்டார்டிங்ல விக்கெட் எடுத்து அசத்துனாங்க. அசிதா பெர்னாண்டோவும் உஸ்வா பெர்னாண்டோவும் மாத்தி மாத்தி ஒரு பக்கம் விக்கெட் எடுக்க, இன்னொரு பக்கம் லாயிரு குமாரா இருந்துகிட்டு நான் என் பங்குக்கு 2 விக்கெட் எடுப்பேன்லன்னு சொல்லி ஸ்ரீலங்கா 4 விக்கெட்டை வேகமாவே எடுத்துட்டாங்க. இதனால சவுத் ஆப்பிரிக்கா 79 ரன்னுக்கே 4 விக்கெட் இழந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. சரி, இதே மாதிரியே மேட்ச் கண்டினியூ ஆகும், அதுக்கப்புறம் மேட்ச்ல திருப்பு முனை வரும்னு பார்த்தா ஒரு திருப்பு முனை வரலங்க. அதுக்கப்புறம் மழை தான் வர ஆரம்பிச்சிருச்சு. மழை நிற்கும் நிற்கும்னு பார்த்தா மழை நிற்கவே இல்லை. இதனால நேத்து இதோடய மேட்ச் முடிஞ்சிருச்சு. சரி, நேத்து தான் ஒன்றும் பண்ண முடியல, இன்னைக்காவது வந்து ஸ்ரீலங்கா ஏதாவது பண்றாங்களான்னு பார்த்தா நேத்து முடிச்ச மாதிரியே இன்னைக்கு லாயிரு குமாரை வந்து நான் தான் விக்கெட் எடுத்து ஸ்டார்ட் பண்ணுவேன்னு அவர் விக்கெட் எடுத்து ஸ்டார்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கன் பவுலர்ஸ் மாத்தி மாத்தி விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. சரி, இதே மாதிரி வேகமா வந்து சவுத் ஆப்பிரிக்காவை ஆல் அவுட் பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா அப்பதாங்க ஸ்ரீலங்காவுக்கு எவனா பவுமா நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அவர் பாட்டுக்கு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து 70 ரன் எடுத்து அசத்தி போட்டாருங்க. எப்பா இவரோட விக்கெட் எடுக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது எப்படியோ பவுமாவோட விக்கெட்டை ஸ்ரீலங்கா வந்து எடுத்தாங்க. இதனால சவுத் ஆப்பிரிக்கா இன்னைக்கு 191 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தவொடனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, பரவாயில்லப்பா ஸ்ரீலங்கா சவுத் ஆப்பிரிக்காவை கொஞ்சம் கம்மியான ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க, ஸ்ரீலங்கா மட்டும் நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, இந்த டெஸ்ட் மேட்சை ஈஸியாக கண்ட்ரோல் எடுத்துருவாங்க அப்படின்னு தான் ஆசை ஆசையாக வெயிட் பண்ணிட்டு இருந்தான். ஆனால் இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேற. இன்னைக்கு கருணரத்னேவும் பத்தும் நிசங்காவும் நல்ல பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா ரபாடா வந்து கருணரத்னேவோட விக்கெட்டை எடுத்து ஆரம்பிச்சு வச்சாருங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கன் பேட்ஸ்மேன்ஸ்க்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல, சீட்டு கட்டு மாதிரி விக்கெட்டு மடமட மடன்னு போயிருச்சு. ஸ்ரீலங்காவுக்கு எமனா மார்க்கோ யான்சன் வந்துட்டாரு. வந்த மனுஷன் நான் ஒரு விக்கெட் 2 விக்கெட்லாம் இல்லப்பா, நான் பாட்டுக்கு விக்கெட் எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன்னு பத்தும் நிசங்கா, சண்டிமாலு, மேத்யூஸ், தனஞ்சயா டிசல்வான்னு வரிசையா விக்கெட் அடுக்கி விட்டாருங்க. இதனால ஸ்ரீலங்கன் பேட்ஸ்மேன்ஸ்னால ஒண்ணுமே பண்ண முடியல. எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே வர நடைக்கட்டன்னு சொல்லி 42 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆகி இன்னைக்கு ஸ்ரீலங்கா ஒரு மோசமான சாதனை வந்து படைச்சிருக்காங்க. இது வரைக்கும் ஸ்ரீலங்கா இவ்வளோ கம்மியான ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனதே இல்லை. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா 42 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆகி இந்த ஒரு சாதனையை வந்து படைச்சு போட்டாங்க.
இந்த அளவுக்கு ஸ்ரீலங்கா இவ்வளோ கம்மியான ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்கன்னா இதுக்கு மார்க்கோ யான்சன் தாங்க. மனுஷன் வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அசத்தி விட்டுட்டாரு. இன்னைக்கு ஸ்ரீலங்கன் பேட்ஸ்மேன்ஸு 5 பேரை டக் அவுட் ஆயிருக்காங்க. 2 பேட்ஸ்மேன்ஸ் மட்டும்தான் டபுள் டிஜிட்ல வந்து ரன் எடுத்திருக்காங்க. மற்ற பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே சிங்கிள் டிஜிட்ல ரன் எடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு வர நடைய கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா பேட்டிங்ல தான் வந்து சொதப்பிட்டாங்க. பவுலிங்லயாவது ஏதாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தா திரும்ப பவுலிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தாங்க வந்து கொடுத்தாங்க. பிரபாத் ஜெயசூர்யா 2 விக்கெட் எடுக்க, விஸ்வா பெர்னாண்டோ 1 விக்கெட் எடுக்கன்னு இன்னைக்கு 3 விக்கெட்டை வந்து எடுத்துட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஸ்டெப்ஸும் பவோமாவும் இன்னைக்கு வந்து நாள் முடிவு வரைக்கும் நின்று 132 ரன் வந்து எடுத்துட்டாங்க. 3 விக்கெட் தான் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வந்து போயிருக்கு. இப்பவே சவுத் ஆப்பிரிக்கா நல்ல லீடை வந்து எடுத்துட்டாங்க. இப்பவே இந்த டெஸ்ட் மேட்சை கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ரீலங்கா கண்ட்ரோலை விட்டு இழந்துட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இன்னும் இந்த டெஸ்ட் மேட்ச்ல கொஞ்சமாவது ஸ்ரீலங்கா டஃப் கொடுக்கணும் அப்படின்னா நாளைக்கு எப்படியாவது வந்து சட்டு புட்டுன்னு 7 விக்கெட் எடுத்து சவுத் ஆப்பிரிக்காவை வேகமாக ஆல் அவுட் பண்ணியே ஆகணுங்க. அதை விட்டுட்டு சவுத் ஆப்பிரிக்கா அடிக்க விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். நாளைக்கு ஸ்ரீலங்கா வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த டெஸ்ட் மேட்சை கொஞ்சமாவது அவங்க கண்ட்ரோல் எடுக்கிறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.